ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி பாலக்கீரை வச்சு ஒரு கூட்டு ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பு, தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கீரையை கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, சீரகம், பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்க வேண்டாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கீரையை அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ கீரை இருந்தது குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், அது இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கீரை ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சுக்கோங்க. சூப்பரான பாலக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப சத்தானது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.